உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மதமும் எனக்கே எனக்குன்னு யூனிக்கா வித்தியாசமா என்னுடைய நட்சத்திரத்திற்கு இந்த மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகிறது. நான் நிறைய ராசி பலன் பார்த்துட்டேன், பிரபஞ்ச செய்தியெல்லாம் கேட்டுட்டேன், யூனிவர்ஸ் சொல்ற மாதிரி டேரட் கார்டெலாம் பார்த்துட்டேன், ஏன் ஸ்டோரி பிரசனம்லாம் கூட பார்த்துட்டேன். நிறைய யூடியூப் திறந்தா எல்லாம் வருது. ஆனால் நீங்கள் என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு பார்க்க தானே வந்திருக்கீங்க, எனக்கு தெரியும். ஸோ இந்த தடவை புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படியெல்லாம் இருக்க போகுது இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு என்ன சொல்றது, குருவின் ஆளுமையை தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் இல்லை. ஒரு பாதி இங்க ஒரு பாதி அங்க அப்படின்ற மாதிரிதான் போக போகுது. எது புனர்பூசம் சொல்லுமா, மூணு இங்கே அந்த ஒரு பக்கம் தான் அங்க அப்படின்ற மாதிரி இயங்கக்கூடிய இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க மிதுன ராசியா இருந்தா எப்படி இருக்க போகுது, நீங்க கடகராசியா இருந்தா எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஃபர்ஸ்ட் மிதுனத்தை பார்ப்போம். மிதுனத்துல இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்க போகுது என்று பார்த்தால், கொஞ்சம் இருபதாம் தேதி வரைக்கும் உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு இனம் புரியாத போராட்டம். அப்படியா? ஆமா, அது என்ன நானே ஜெயிக்கணுன்ற போராட்டமா, இல்லை ஏதாவது எனக்கு நான் வேலை வாங்கிடணுன்ற போராட்டமா, என்னுடைய வேலையில நான் வந்து அடுத்தவங்ககிட்ட வந்து காட்டிடணுன்ற போராட்டமா, இல்லை பணத்துல நான் வந்து பெரிய ஆள் ஆயிடணுன்ற போராட்டமா, இல்லை நான் சொல்றது அடுத்தவங்களை கேட்க வைக்கிறதுக்கு நான் என்னெல்லாம் பண்ணணுன்ற போராட்டமான்றது உங்களுடைய சந்திரனுடைய அமைப்பையும் உங்களுடைய மற்ற பிளான்ட்டோட அமைப்பையும் பொறுத்து. ஆனால் இந்த போராட்டங்கள் மட்டும்தான் நிகழ காத்திருக்கிறது. ஏன்னா கிட்டத்தட்ட ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். சூப்பரோ சூப்பர், ஓகே. ராசிநாதனோட இன்னொரு வீட்டுல செவ்வாய் வந்து அமர்ந்திருக்கிறார், பதினோராம் வீட்டு அதிபதி, எக்ஸ்ட்ராடினரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்பயுமே பதினோராம் வீட்டில் ஒரு கிரகம் இருக்கிறது அப்படின்றது அதிசிறந்த வல்லுமையை கொடுக்கும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஓகே, அதெல்லாம் ஊட்டலாம். இந்த பக்கம் வந்து பார்த்தோமே ஆனால் மிஸ்டர் குரு அவர் வந்து உட்காந்துருக்காரு. நல்ல விஷயமா? ரொம்ப நல்ல விஷயம்தான். இந்த பக்கம் குரு, இந்த பக்கம் சுக்கிரன். நட்சத்திரநாதன் நம்மளுடைய பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்து இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, லக்னத்திலேயே அப்படிதான் நான் எடுப்பேன், நான் எடுக்கும்போது அந்த லக்னமாக தான் எடுப்பேன். லக்னத்திலேயே சேர்ந்து இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கான சில விரயங்கள் நடக்கும். நிறைய புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இந்த ஜிம்மோ ஜிம்முன்னு ஓட போறீங்களோ? ஆமா, எனக்கு அப்படிதான் தோணுது. நிறைய வந்து நமக்கே நமக்கான விரயம் நடக்கணும்னா என்ன நடக்கணும், நம்ம உடம்பு குறையணும். திடீர்னு கண்ணாடி முன்னாடி போய் நின்றுட்டு ஐயையோ நான் வெயிட்டு போட்டேனே, வெயிட்டை குறைச்சே தீரணும் என்று சபதமெல்லாம் மேற்கொள்ளக்கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் கண்டிப்பாக மிதுனத்தில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ்ந்தே தீரும். குரு நிகழ்த்திய வப்பர். அதனால வந்து மாற்றமே இல்லை அதுல. திடீர்னு நான் வெயிட் போட்டேனோ, திடீர்னு வெயிட்டை குறைக்கணுமோ, ஐயோ அங்கங்க நடக்க முடியலையே, மூச்சு வாங்குதே, நான் சரி பண்ணணுமோ, நான் வந்து அதை பண்ணணுமோ இதை பண்ணணுமோ, விட்ட எக்ஸசைஸை திரும்ப கண்டினியூ பண்ணணுமோ, நான் எனக்கு யூடியூப் இருக்கு, எனக்கு இன்ஸ்டா இருக்கு, யார் சொல்லி தர வேணாம், நானாவே சுயம்புவா செய்ய போறேன் அப்படின்ற மாதிரி டக்குன்னு ட்ராக் வாங்குறது, ஷூவை போடுறது, ஓடுறது, நடக்கிறது, குதிக்கிறதுன்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கே உங்களுக்குன்னு செய்து கொள்ள போகிறீர்கள். Okay fine. இன்னொரு பக்கம் உங்களுக்கான விரயங்கள் அப்படின்னா என்ன, உங்களுக்காண்டி சில ட்ரெஸ் வாங்கிக்கிறது, உங்களுக்காக சில காஸ்மெட்டிக்ஸ் வாங்கிக்கிறது, உங்களை அழகுபடுத்திக் கொள்வது. சுக்கிரன் எல்லாமே அழகு இல்லை, ரசனக்காரகன் அவன் வந்து உட்கார்ந்துருக்கும் போது நிறைய பெண்கள் இந்த புனர்பூச நட்சத்திரத்தை சேர்ந்த பெண்கள் உங்களுக்காக சில ஆடை ஆபரணங்கள் வாங்கி கொள்ளுதல், அதன் மூலமாக செலவு. லிப்ஸ்டிக் வாங்குறது, ஐப்ரோ வாங்குறது, ஐ பென்சில் வாங்குறது, இதை மாதிரி வாங்குறதுக்காக சில செலவீனங்கள். அட போங்க மேடம், பொம்பளைங்கன்னா அதெல்லாம் வாங்கத்தான் செய்வாங்க, நீங்கள் கமெண்ட்லலாம் போடக்கூடாது. இந்த தடவை நாங்கள் எக்ஸ்ட்ரா வாங்குவோம். இது வரைக்கும் ஒன்று வாங்கினா இப்போ ஒன் ப்ளஸ் ஒன் ஆடி ஆஃபரில் ரெண்டாக வாங்குவோம், புரியுதா? ஆனால் ஆடி ஆஃபர் உண்மையாக போயேன்னா நாங்கள் யோசிக்க மாட்டோம். இதெல்லாம் நடக்கும் இந்த தடவை. ஓகே, ஸோ மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை காஸ்மெட்டிக் ஐட்டம் வாங்கியே தீர போகிறீங்க, ட்ரெஸ்ஸு வாங்கியே தீர போறீங்க, ஹேர் ஸ்டைல் பண்ண போறீங்க, ஃபேஷியல் பண்ணிக்க போறீங்க, உங்களை நீங்க அழகுபடுத்திக்க போறீங்க. அதன் மூலமா உங்க வீட்டுக்காரோட காசை காலி பண்ண போறீங்க. Okay fine. இல்லையா உங்களோட காசை இன்னும் கொஞ்சம் காலி பண்ண போறீங்க, முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி திடீர்னு நான் அழகாகணும், நான் ஜிம்முக்கு போனேன், எப்படியோ அழகுன்ற விஷயம் இயங்க போகிறது. அதனால வந்து அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உங்களுக்கே உங்களுக்குன்னு சில விடயங்களை பண்ணிக்கொள்ள போகிறது. நீங்க ஆணாக இருந்தால் நிறைய ஷர்ட்ஸ் வாங்குறது, நிறைய வந்து ஷூஸ் வாங்குறது, இதெல்லாம் பண்ண போறீங்க. கண்டிப்பாக பண்ணுவீர்கள். ஏன்னா மிஸ்டர் குரு காலபுருஷனோட பன்னெண்டாம் வீட்டு அதிபதி, அவர் தான் நம்ம வீட்டுல இருந்து உட்காந்துருக்காரு. அப்ப கால் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒண்ணு நிகழ்ந்தே தீரும். ஏன்னா சுக்கிரன் வேற வந்து உட்காந்துருக்காரு, பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி வேற வந்து உட்காந்துருக்காரு. அப்படிலாம் கூட்டி கணச்சி கணக்கெல்லாம் பார்த்தோம்னா கண்டிப்பாக இந்த தடவை நிறைய பேர் ஷூ வாங்குவதற்கான வாய்ப்பு, சாக்ஸ் வாங்குவதற்கான வாய்ப்பு இதெல்லாம் நடக்கும். Okay fine. நிறைய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அறிவு மேலோங்க போகிறது. எதை சாப்பிட்டா பித்தம் தெளியுன்ற மாதிரி தெரிய போறீங்க. இதுவா அதுவா இதுவா அதுவான்னு உள்ளுக்குள்ள நிறைய ஓராயிரம் கேள்வி எழ போகிறது. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஏதாவது சஜஷன் கேட்போமா, பக்கத்துல இருக்கவங்க ஏதாவது சஜஷன் கேட்போமான்ற மாதிரி போன மாசம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து அப்படியே உங்களை இருபதாம் தேதி, எனக்கு தெரிஞ்சு சுக்கிரன் டிரான்சிட் இருபதாம் தேதியிலிருந்தே உங்களுக்கு அந்த பிளானட் வந்து உங்களை இயக்க ஆரம்பிக்க போகிறது இந்த மாதம் இருபதாம் தேதி வரைக்கும். ஸோ சுக்கிரன் அப்படியே கடந்து ரெண்டாம் வீட்டுக்கு போகும்போது தான் ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மனநிலைக்கு வரப்போகிறீங்க. ஓகே, ஸோ இந்த தடவை புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன பலனை எதிர்பார்க்கலாம் என்றால் உங்களை அழகுபடுத்துவதற்கான பலனை எதிர்பார்க்கலாம், உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படுவதற்கு என்னெல்லாம் பண்ணுன்ற பலனை எதிர்பார்க்கலாம். மூணாவது ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அட்வைஸ் கேட்கணுன்ற ஒரு தாட் ப்ராசஸ் கிரியேட் ஆகி அட்வைஸ் கொடுக்க போறாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்க போகிறது என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது மூணும் இந்த மாதம் நிகழ கண்டிப்பாக காத்திருக்கிறது. ஓகே, நீங்க படிக்கிற புனர்பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தால், யார் மிதுனத்தில் இருக்கக்கூடிய படிக்கிற புனர்பூச நட்சத்திரக்கார குழந்தைகளாக இருந்தீர்களானால் கண்டிப்பாக அறிவு மேல உங்க போகிறது. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறாங்க. அதன் மூலமாக ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு வரப்போகுது. நிறைய பிட்டுலாம் கட்டுவாங்க, கவலைப்பட வேணாம். அந்த மாதிரி எல்லாம் நடக்க போகுது. ஓகே, எனக்கு தெரிஞ்சு புனர்பூசத்தை ஏதாவது பிளானட் இருந்தாலுமே இது நடக்கும். இந்த ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக எங்கேயாவது போகிறது, அதுவும் எக்ஸ்பெஷலி விளையாட போவோமா, அங்கே போவோமா, இங்கே போவோமான்ற மாதிரி அதெல்லாம் சேர்ந்து நிகழ்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கிறது. ஓகே, நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தால், மிதுனத்துல இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் இந்த தடவை ஆஹ் காதல் அதிகரிக்க போகிறது, கலை அதிகரிக்க போகிறது. அதை தாண்டி உங்களை நீங்களே செல்ஃபா ரெஸ்பெக்ட் பண்ணிக்க போறீங்க. இத்தனை நாள் இல்லாத அளவுக்கு உங்களை நீங்க மதிக்க போறீங்க, உங்களை நீங்க அழகுபடுத்திக்க போறீங்க, உங்களை நீங்க கொண்டாடிக்க கொள்ள போறீங்க. இதுதான் தேவை. இதை பண்றதுக்காக இன்னைக்காவது ட்ரை பண்ணீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். ஓகே, நீங்க நாற்பது வயதிலிருந்து அறுபது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தால், நான் இப்ப சொன்ன மாதிரி ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்க துணை அல்லது துணைவியாரோடு மனசு விட்டு பேச போறீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து காப்பி குடிக்க போறீங்க. அதுவும் சண்டை வராம காப்பி குடிக்க போறீங்கன்னா பாத்துக்கோங்களேன், இதெல்லாம் கண்டிப்பா நடக்கும். இந்த தடவை வந்து ஊடல் தீர்ந்து கூடல் அதிகரிப்பதற்கான வாய்ப்பெல்லாம் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நாற்பது வயதை தாண்டியவர்களுக்கு கண்டிப்பாக காதல் மலர காத்திருக்கிறது. Okay fine. நீங்க அறுபது வயதை தாண்ட புனர்பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் கொஞ்சம் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை மட்டும் கவனமாக பார்த்துக் கொள்ளுங்க. ஏன்னா குரு ராகு சேர்க்கின்றது வயிற்றுல இண்டிகேட் பண்ணும். அப்ப இந்த அல்சர் வர்றது, குடல் இறங்குறது, இரண்யா இந்த மாதிரியான விஷயங்கள், இன்டைஜஷன் ப்ராப்ளம், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வர்றது, சாப்பிடும்போது ஏப்பம் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள். நிறைய வெந்நீர் குடிங்க, தண்ணி. தண்ணி சொல்லக்கூடிய இடத்துல போய் புதன் வக்ரமா இருக்காரா பதினோராம் தேதி வரைக்கும்? நேரா இருந்தா நார்மல் தண்ணி, வக்ரமா இருக்கும்போது கொஞ்சம் வெந்நீர் குடிங்க. கொஞ்சம் வயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்து நீங்க சரியா வெளில வந்துருங்க. நிறைய எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்துங்க, எலுமிச்சம்பழம் ஜூஸ் குடிங்க. ஆஹ் அதே மாதிரி ராகுன்றதுல அந்த பொங்கி வருதல், கேதுலாம் பொங்கி வரக்கூடிய ஒரு தன்மை. அப்போ மூன்றாம் இடத்துல போய் இந்த பொங்கி வரக்கூடிய ஒரு தன்மை அங்கதான் போயிட்டு இந்த மூன்றாம் வீட்டு அதிபதி சூரியன் உட்காந்துருக்கு. அப்ப வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய அந்த லெமன் சோடாலாம் குடிங்க. என்ன மேடம் இதெல்லாம் பரிகாரமா, இதெல்லாமா ஒரு விஷயமான கண்டிப்பா நடக்கும். குடிச்சு பாருங்க, அந்த கேஸ்ட்ரிக் விஷயங்கள் எல்லாமே சரியா இருக்கு. அந்த கேதுனாலே பொங்கி வெளியேறுதுங்க. அதனாலதாங்க சவனப்புக்கு அந்த மாதிரி வச்சாங்க. சவன்னாலே கேது. நம்ம எடுத்தோம்னா வேற மாதிரி எடுக்கலாம். சரி, இந்த கான்செப்ட் நம்ம அப்புறம் வருவோம். அதனால நிறைய இந்த தடவை வந்து பொங்கி வழியக்கூடிய உணர்வு குளிர்பானங்களை நீங்கள் குடிப்பதற்கான, நான் இன்டெரக்டா சொல்றேன், நீங்க டைரக்டா புரிஞ்சுக்கோங்க. வாய்ப்பெல்லாம் வந்து காத்திருக்கிறது, அவ்வளவுதான். Okay fine. இந்த தடவை புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு, அதுவும் எஸ்பெஷலி மிதுனத்துல இருக்க புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது என்று பார்த்தால் எல்லாமே அடிதுளா இருக்கு, அல்டிமேட்டா இருக்கு. காதல் இனிக்க போகிறது. நீங்க உங்களை அழகா மாத்திக்க போறீங்க. உங்களை அழகுபடுத்துவதற்காக சில விஷயங்கள் பண்ண போறீங்க. நிறைய காஸ்மெட்டிக்கோட கலக்க போறீங்க. நிறைய வந்து சுக்கிரன் காரகத்துவம் இயங்க போகிறது. பெண் குழந்தைகளால் ஒரு சந்தோஷம் கிடைக்க போகிறது. பெண் குழந்தைகள் இல்லையேன்ற வருத்தம் இருக்கவங்களுக்கு ரெண்டாவது குழந்தை வருவதற்கான வாய்ப்பும் இருக்கு. ஸோ சூப்பரா இருக்கு. என்ன தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் இந்த குரு சுக்கிரனுடைய இந்த இந்த ஸ்ட்ராங்கான பொசிஷன் நம்ம கிட்ட இருக்கும்போது ஆஹ் மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய விதம். ஏன்னா அது வரைக்கும் தனித்த கேது மூன்றாம் இடத்தில். அப்ப முயற்சியெல்லாம் பழுத்தமாக வேண்டும் என்றால், ஏன்னா சூரியன் போறதுக்கு பதினஞ்சு நாள் ஆகும். ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நீங்க எடுக்கிற முயற்சி எல்லாம் சக்சஸ் ஆகணும் அப்படின்னா விக்னங்களை கனைபவர் தான் விநாயகர். அப்ப உங்களுக்கு வரக்கூடிய விக்னங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த மாற்றத்தை, அதுவும் மலை மேல இருக்கக்கூடிய விநாயகர் வழிபாடு, திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில் மாதிரி, இல்லாட்டி இந்த மணக்குள விநாயகர் பாண்டிச்சேரியில இருக்க மாதிரி மலையை குடைந்த விநாயகர். இன்னும் ரொம்ப சிம்பிள், பிள்ளையார்பட்டி கற்ப விநாயகரை போய் பிடிச்சிக்கிட்டீங்கன்னா வேற ஒண்ணுமே வேணாம். ரொம்ப சூப்பரான ஒரு டைம் பீரியடை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். ஓகே, ஆஃப்டர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வீட்டுல டெய்லியே வந்து பிள்ளையார் வழிபாடு பண்றது. ஏன்னா மூன்றாம் அதிபதி போய் உட்காந்து கேதுவோடு சேர்ந்துருவார் இல்லையா? அப்ப ஏதாவது ஒரு குழப்பமான மனநிலை வராமல் இருப்பதற்கு விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த தடவை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். இப்போ கடகத்துல இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது என்று பார்த்தோமே ஆனால், நட்சத்திர நாதன் பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். கரெக்டா தப்பா? சுக்கிரனோட அமர்ந்திருக்கார். யாரோட? நம்மளோட பதினோராம் வீட்டு அதிபதியோட உட்கார்ந்திருக்கிறார். Okay, done. இந்த பக்கம் பார்த்தோமே ஆனால் செவ்வாய் நம்மளுக்கு நல்லதை கொடுக்க கடமைப்பட்டிருக்கக்கூடிய செவ்வாய், நான் அப்படிதான் சொல்லுவேன். ஆஹ் கடகத்துக்கு நல்லதை கொடுக்க கடமைப்பட்ட செவ்வாய் அங்க என்னதான் நீச்சமானாலும் அவர் கண்டிப்பாக இந்த பத்துக்கு உடையப்பட்டவர் இல்லையா? அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோமே ஆனால் இந்த பக்கம் வந்து உட்காந்துட்டு அழகா உங்களுடைய மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ஸோ இந்த தடவை கடகத்துல இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரருக்கு தொழில் மேன்மை கிடைக்க போகிறது. தொட்டதெல்லாம் வெற்றியாக போகுது. நிறைய டிராவல் பண்ண போறீங்க, நிறைய அனுகூலம் கிடைக்க போகுது. புதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளையும் வசதிகளையும் உங்களை நோக்கி வர காத்திருக்கிறது. டிபெண்ட்ஸ் அப்பான் சூரியனோட பிளானட்டரி பொசிஷனை பொறுத்த வரைக்கும். கிளியர்? ஓகே. அதே மாதிரி செவ்வாய் இருக்கிற அமைப்பும் சூப்பரா இருக்கு. அதனால நிறைய பார்ட்னர்ஷிப் மூலமா ஒரு தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட இந்த தடவை மேலோங்கலாம். இல்லை அப்படின்னா புதன் சம்பந்தப்பட்ட கன்னி சம்பந்தப்பட்ட ஆட்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு, அவர்கள் மூலமாக ஏதாவது ஒரு அனுகூலம், ஏதாவது ஒரு ஆதாயம் உங்களுக்கு வந்தே தரும். சும்மா தாட்டி டீயாவது வாங்கி கொடுப்பான், வாங்கி கொடுக்குற கன்னிராசிக்காரனா இருப்பான். நடக்கிறதுக்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு உண்டு. Okay, cool. நீங்க படிக்கிற புனர்பூச நட்சத்திரக்கார குழந்தைகளாக இருந்தீங்கன்னா சூப்பரா படிக்க போறீங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. வித்யாஸ்தானம் மேலோங்குகிறது. ஏன்னா ஆஹ் அப்படியே உங்களுடைய ஈற்றத்துல தான் புதன் வந்து உட்கார்ந்துருக்காரு. கூடவே அந்த இருபதாம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த சுக்கிரன், ஸோ பதினோராம் வீட்டு அதிபதி அவர், லாபத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன். அவர் புதனோட உட்கார்ந்து, நான் சொன்னேன் புதன்னாலே ஃப்ரெண்ட்ஷிப்புங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் புதன்னாலே நண்பேண்டாதான், புதன்னாலே இளமை. நிறைய பேர் இந்த மாதிரி நான் மிதுனத்துக்கு சொன்ன மாதிரி நிறைய பேர் இந்த தடவை புனர்பூசனாலே இந்த தடவை என்ன பண்ண போறீங்க, கொஞ்சம் இளமை திரும்புதே அப்படின்ற மாதிரி இருக்க போறீங்க, மாஸ்க் காட்ட போறீங்க. அது கடகத்துக்கு ஒன்றும் விதிவிலக்கு அல்ல. ஸோ நீங்களும் இந்த தடவை என்ன பண்ண போறீங்க, நிறைய ட்ரெஸ்ஸிங்கு, நிறைய சலூனு, நிறைய மேக்கப் ஐட்டத்தோட வந்து இயங்க போயிருங்கள். புது ட்ரெஸ் வாங்குறது, புது ஷூ வாங்குறதுன்னு எல்லாமே உங்களுக்கும் இயக்கம் காத்திருக்கிறது. Okay, clear. நீங்க இருபது வயதுலேருந்து நாற்பது வயதுக்குள் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் கடகராசியாக இருக்கிற பட்சத்தில் வேலை அட்டமாக வரப்போகுது. அட்டகாசமான வேலை கிடைக்க போகுது. நிறைய நண்பர்கள் மூலமாக ஒரு உதவி கிடைக்க போகுது. மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கவங்களாம் சூப்பராக இருக்க போறீங்க. ரியல் எஸ்டேட் பண்றவங்க சூப்பராக இருப்பீங்க. ஃபுட் இண்டஸ்ட்ரி இருக்கவங்க சூப்பராக இருக்க போறீங்க. எந்திரங்கள் பண்றவங்க சூப்பராக இருக்க போறீங்க. இந்த நாலு கேட்டகரியும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. யாரெல்லாம் கணினி சம்பந்தப்பட்ட ஐடி ஃபீல்டில் இருக்கீங்களோ அல்டிமேட்டா இருக்க போறீங்க. எதை பற்றியும் கவலை கொள்ள வேண்டாம். ஓகே. நீங்க நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் கடகத்தில் இருப்பவர்களாக இருந்தீர்களே ஆனால் கனவுகள் அனைத்தும் பழுத்தமாக போகிறது. பெருசா யோசிக்க வேண்டாம். நீங்க அறுபது வயசை தாண்டி இருந்தா மட்டும் ஒன்னா உங்க நேட்டல் ஹாரோஸ்கோப் தசாபுதிப்படி சில சில பரம்பரை நோயின்னு சொல்லக்கூடிய சுகர் எட்டி பார்க்கலாம் சில பேருக்கு, இல்ல பிபி எட்டி பார்க்கலாம். இல்லை என்றால் இந்த டாக்டரை விட்டு இன்னொரு டாக்டரை மாத்தி நீங்க ஒரு மெடிசன் எடுத்துக்கலாம். ஸோ மாற்றம் என்பது நிகழ காத்திருக்கிறது. மூன்றாம் இடம் டிராவல், டிரான்ஸ்ஃபர். அந்த இடத்துல போய் மூன்றாம் வீட்டு அதிபதி வந்து ஸ்ட்ராங்கா இருக்காரு.
மூன்றாம் இடத்தில் போய் ஒன்பதாம் வீட்டு அதிபதி கொடுக்குறாரு அப்படின்ற போது அந்த என்ன சொல்றது, எனக்கு சொல்ல தரல. கணச்சு பார்க்கும்போது இந்த ஒன்பது பத்து மூணு இதெல்லாம் இயங்கும் போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. பெருசா ஒன்றும் கவலைப்பட்டுக்க வேண்டாம். ஸோ புனர்பூச நட்சத்திரக்காரங்க பூசத்துல இருக்கிறவங்க வேற மெடிசன் எடுத்துக்கிறதுக்கு இல்லை வேற மாற்று மருந்து எடுப்பதற்கான வாய்ப்புகளும் அறுபது வயது தாண்டினவர்களுக்கு கண்டிப்பாக வந்தே தீரும். ஸோ நீங்க என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யலாம், நீங்களும் பிள்ளையார் வழிபாடு செய்யுங்க. அதை தாண்டியும் சரபேஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக இருக்கும். நீங்க கடகத்தில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் சரபேஸ்வரர் வழிபாடு, பிரத்யங்கரா தேவி வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த மாற்றத்தை தரக்கூடிய வழிபாடாக கண்டிப்பாக அமைய காத்திருக்கிறது.